Welcome to Secret of Cooking channel. இப்போ நான் ஐஸ்கிரீம் மாதிரி மண் கப்பில் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி. சட்டி அடுப்பில் வச்சு முந்நூறு மில்லி பால் எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா வ இதை இப்போ நல்லா வத்த காய்ச்சிக்கணும். முந்நூறு மில்லி பாலுக்கு ஒன்றரை டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி மில்லி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கலக்கிக்கணும், கட்டி இல்லாமல் கலக்கிட்டு. இப்போ முந்நூறு மில்லி பால் ஒரு நூறு மில்லி பால் அளவுக்கு வற்றின உடனே வற்றினதுக்கப்புறம் இந்த ஒன்றரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை ஆட் பண்ணிக்கணும். இதில் ஆட் பண்ணும்போது கிண்டிக்கிட்டே ஆட் பண்ணணும், கட்டி பட்டுறாமல். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் கலந்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாதாம் பருப்பு ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க இதில். இப்போ ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ நீங்கள் அந்த மண் கப்பில் வலித்து நைட்டு வச்சுருந்து நாளைக்கு மதியம் எடுத்திங்கன்னா, மறுநாள் மதியம் எடுத்திங்கன்னா இது வந்து கூலாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட. இப்போ ரெடியான ஐஸ்கிரீமை இதில் இந்த கப்பில் வச்சிடணும். இந்த க்ரீமை வலித்து இதில் வச்சிட்டோம்னா இது நாளைக்கு மதியம் எடுத்து பாருங்கள். மண் கப்பில் வச்ச க்ரீமை இப்போ இதை தண்ணிக்குள்ளே வச்சு இப்படி நல்லா தண்ணிக்குள்ளே வச்சு ஒரு பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சு இப்படி மூடி வச்சிடணும். கீழே அடியில் வந்து மண் பா பா பாத்திரமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை மண் பாத்திரம் இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் கூட கொஞ்சம் தண்ணி வச்சு இப்படி மூடி வச்சுருங்க. இன்றைக்கி நைட்டு வச்சிங்கன்னா நாளைக்கு மதியம் நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். எடுத்துட்டியா தண்ணியை?